ஏன் பிரியா, ஏன் பிரியா, ஏந்திரு, ஸ்கூலுக்கு போடா. ஏய், எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க பாரு, ஏந்திரு, ஸ்கூலுக்கு போ, ஏந்திரு. ஏன் பிரியா, என்ன தாண்டா நினைச்சுன்னு இருக்கிற? எல்லாம் பள்ளிக்கூடம் போறாங்க, நீ மட்டும் ஏன்டா இந்த மாதிரி படுத்து கிடக்குற? ஏய், ஏந்திரா, ஏந்திரா, ஸ்கூலுக்கு போடா, ஏந்திரா. ஏன் பிரியா, ஏந்திரு, ஸ்கூலுக்கு போ, ஏந்திரு, ஏந்திரு, ஸ்கூலுக்கு போலாம் போ, ஏந்திரு, ஏந்திரு, ஏந்திரு. ஆ, ஸ்கூலுக்கு போலாம், ஏந்திரு, ஸ்கூலுக்கு போடா. ஸ்கூலுக்கு போகலையா? ஆ, ஏன் ஸ்கூலுக்கு போகல? எல்லாரும் உன் கூட படிக்கிற பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சுடா. ஏமா பிரியா, ஏந்திரு பாவா, ஏந்திரு, ஸ்கூலுக்கு போலாம், வாடி, வா வா, ஸ்கூலுக்கு போலாம், வா வா, ஏந்திரு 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 ஏந்திரு, ஸ்கூலுக்கு போலாம், வா வாடி, வா வாடி, ஏ சாமி வா, ஸ்கூலுக்கு போகலாம், ஏந்திருடி, ஏந்து போய் குளிச்சுட்டு பல்லு விளக்கினேன், பல்லு விளக்கின்னு குளிச்சுட்டு ஏந்திரு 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 ஏந்திரு, ஸ்கூலுக்கு போகலாமா? ஸ்கூலுக்கு போகலாமா? ஆ, ஸ்கூலுக்கு போகலாமா? ஆ, ஸ்கூலுக்கு போகிறேன் இன்னைக்கே குளிச்சுட்டு. ஏய், இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறான்டா ஏமா பிரியன். ஏந்திரு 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 ஏந்திரு, வா, போய் உட்காந்துட்டு வந்து உட்காந்துட்டு வருமா? வா, வா, வா போலாம், வா.
நிறுத்தி போடா, சர்க்கரை மடிச்சிடாத.
ம், படுத்துக்க படுத்துக்க படுத்து படுத்து.
படுத்துக்க. டீ குடிக்கிறியா?
பிஸ்கட், பிஸ்கட் போட்டு.